வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை சிந்துப்பூந்துறை அருள்மிகு ஸ்ரீ சீவலப்பேரி சுடலைமாட சுவாமி திருக்கோவில் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. எட்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று மாலையில் தீர்த்தம் எடுத்து வருதல், மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் கொடியழைப்பு பூஜை நடைபெற்றது. இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் சாஸ்தா பிறப்பு பூஜை நடைபெற்றது. ஒன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று காலையில் சிவனணைந்த பெருமாள் பூஜை நடைபெற்றது. காலை எட்டு மணிக்கு மேல் பால் குடம் எடுத்து ஊர் சுற்றி வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் மதிய கொடை விழா நடைபெற்றது. பிறகு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை ஐந்து மணிக்கு பொங்கலிடுதல், இரவு ஏழு மணிக்கு மேல் அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் சாமக்கொடை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை சிந்துபூந்துறை அருள்மிகு ஸ்ரீ சீவலப்பேரி சுடலை மாடசுவாமி திருக்கோவில் விழா கமிட்டியார்கள் செய்திருந்தார்கள்.
திருநெல்வேலி மாவட்டம் சிந்துபூந்துறை கிராமத்தில் சீவலப்பேரி சுடலை மாடசாமி கோயில் கொடை விழா காலையில் பால்குடம், மதியம் கொடை, உச்சிக்கால பூஜை, அன்னதானம் நடைபெறுகிறது. மாலையில் கண் திறப்பு பூஜை, நைட்டுக்கு பன்னிரெண்டு மணிக்கு இரவு பூஜை விமர்சனமாக நடக்குது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.